திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழை அனைவரும் படிப்போம், பாடுவோம் வாங்க.
தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா திருப்புகழ் தெரியாதவங்களே இருக்கக்கூடாது. நான் தெரியாமல் இவ்வளோ காலம் இருந்ததே மிகப்பெரிய தவறுன்னு கருதுகிறேன். ஏன்னா முருகப்பெருமானே வந்து திருப்புகழை எனக்கு அருள்பாலிச்சார். அது மாதிரி உங்களுக்கும் முருகனுடைய திருவருள் போட்டணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். அனைவரும் திருப்புகழை பாடுங்க, கேளுங்க. நேரம் இருக்கிறவங்க படிங்க. ஒரு நேரமாவது விளக்கேற்றி வச்சுட்டு படிங்க. நீங்கள் வேல் வழிபாடு செய்யுங்க. நேரம் இருக்கிறவங்க வேல் வழிபாடு செய்யுங்க. வேல் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டிலேருந்து இவங்க கல்யாணம் முடித்து இங்கே வந்தபோது உங்கள் செப்பில் வேல் வச்சுருந்தாங்க. நாங்கள் அதுக்கு வேல் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அது தொலைஞ்சிடுச்சுன்னுட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். அதுக்கப்புறம் வெள்ளியில் வேல் வாங்கி வச்சு செஞ்சுருக்கேன். அந்த வேல் பூஜை பண்ணது கூட ஷார்ட்ஸில் தைக்கிருத்திகை அன்னைக்கு போட்டேன். அனைவரும் ஷார்ட்ஸை விரும்பி பாருங்கள்.
பாருங்க, சமையல் குறிப்பு,
ஷார்ட்ஸில் சமையல் போடுறேன், கருத்துக்கள்லாம் சொல்கிறேன். எல்லாருக்கும் தெரியணும்னு சின்ன அறியாத பிள்ளைங்களுக்கு தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க. அவங்கெல்லாம் பாருங்கள், பார்த்து பலன் அடைங்க. வேல்மாறல் போடுறேன், அது மாதிரி எல்லாத்தையும் பாருங்கள்.
சமையல் குறிப்பு.
உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நான் மென்மேலும் இதில் நீடித்து இருக்க முடியும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு முக்கியமாக வேணும். நிறைய பேர் பாருங்கள். அனைவரும் சிறிய அளவில் நேரம் இருக்கிறவங்க வேல் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உருவ வழிபாடு பண்ணுறது, ஏன்னா நம்மளால் நேரடியாக தவம் இருந்து யாகம் அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படிலாம் நம்மளால் செய்ய முடியாது. உருவ வழிபாடு பண்ணுறது நம்ம ஈஸியாக நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவார். வேலை வாங்கின்னு வந்து வச்சு, அதுவும் தைப்பூசம் அன்னைக்கு வாங்கி முன்னாடியே சொன்னால் தானே வாங்கின்னு வந்து வைப்பீங்க. முன்னாடியே வாங்கின்னு வந்து வச்சு தைப்பூசம் அன்னைக்கு வேலுக்கு பால், பன்னீர், சந்தனம் என்ன இருக்குதோ உங்களால் என்ன பண்ண முடியுதோ, இல்லையா வெறும் பால் மட்டும் கூட பண்ணிவிட்டு அவருக்கு நிவேத்தியம் வச்சு பூ சாத்தி ஆரத்தி பண்ணுங்க. திருப்புகழை பாடுங்க. திருப்புகழில் மூணு பாட்டோ ரெண்டு பாட்டோ பாடுங்க.
அதை பாருங்க.
இல்லை ஒரே பாட்டையே கூட 3 முறை பாடுங்க. பாடி முருகப்பெருமானுடைய திருவடிக்கு மலர் தூவி கற்பூர ஆரத்தி காமிச்சு வேண்டுங்க. உங்களுடைய நெடுநாள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவார் நிச்சயம். நானும் இப்போ முருகப்பெருமானுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கோரிக்கை வச்சுருக்கிறேன். அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு சொல்கிறேன் நான். அது சக்ஸஸாக ஆன உடனே உங்களுக்கு தான் முதல் தகவல், சரியா சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம திருப்புகழை படிப்போம், பாடுவோம் வாங்க.
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திருப்புகழாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி மதுரை தலத்தில் ஆனை முகவர்க்குன்ற பாடலை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இது மூலம் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. பிரித்து எழுதின பாடலோட சொல் விளக்கத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் பாடிட்டு சேர்த்து எழுதுனதையும் பாடுவோம். ஒவ்வொன்று சேர்த்து எழுதுனது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்று ஒன்று கொஞ்சம் சுலபமான வார்த்தையாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். சேர்த்து எழுதுனதே படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆகையினால் புக்கு இருந்தாலும் சரி, இதை மாதிரி
செல்போனில்.
செல்ஃபோனில் வச்சுருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக புரியும் பாடலாம். சரி வாங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனை முகவர்க்கு நேரிலைய பத்த ஆறு முக வித்தக அமரேசா. யானை முக விநாயகனுக்கு நேராக பின் தோன்றிய அன்பனே, ஆறு திருமுகங்களை உடைய ஞான வித்தகனே, தேவர்களின் கடவுளே. ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரண முறைத்த குருநாதா. ஆதி தேவன் சிவபிரானுக்கும் வேத முதல்வன் பிரம்மனுக்கும் வேத மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே. தானவர் குலத்து வாள் கொடு துணித்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா. அசுரர் குலத்தையே வாளினால் வெட்டி வீழ்த்திய நிறைந்த சாமர்த்தியம் மிகுந்த பராக்கிரமசாலியே. தாளினைகள் உற்று மேவிய பதத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. உன் இரு திருவடிகளிலும் வீழ்ந்து பொருந்தும் பதவியில் நல்வாழ்வோடு நான் சிறந்து விளங்க அருள் புரிவாயாக. வானேழு புவிக்கு மாலும் மயனுக்கும் யாவரொருவர்க்கும் அறியாத மேல் ஏழு உலகங்களுக்கும் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் வேறு யாருக்கும் அறிய முடியாத மாமதுரை சொக்கர் மாமதுரை சொக்கர் மாதுமை கலிக்க மாமையில் நடத்து முருகோனே. சிறந்த மதுரை தலத்து சொக்கேசர் சிவனும் பார்வதியும் மகிழ அழகிய மயிலின் மீதேறி அதனை செலுத்தும் முருகனே. தேனேழு புனத்தில் மான்விழி குரத்தி சேர மறுவுற்ற திரள் தோளாம்.
தேன் மிகுந்த வள்ளிமலை திணைப்புணத்தில் மான் ஒத்த கண்ணால் குரத்தி வள்ளி உன்னை சேரும்படியாக அவளை அணைத்திட்ட திரண்ட புயங்களை உடையவனே. தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல் கொடு தனித்த பெருமாளே. தேவர்களது மனதில் சூரனை பற்றி தோன்றிய அச்சத்தை உன் வேலாயுதத்தால் போக்கிய பெருமாளே. அருமையான பாடல். சின்ன பாடல் தான். சின்ன பாடல்னால் ரொம்ப சின்னதில்லை, கொஞ்சம் திட்டமான பாடல். இதில் நம்மளுக்கு பயத்தை போக்குறார். தேவர்களது மனதில் சூரனை பற்றிய தோன்றிய அச்சத்தை உன் வேலாயுதத்தால் போக்கிய பெருமாளே. அவர் நல்ல பராக்கிரமசாலியாக இருக்கார். முருகப்பெருமானுடைய வீரத்துக்கு சொல்லவா கேட்கணும். அழகிய மயிலின் மீது ஏறி அதனை செலுத்தும் முருகோனே. முருகனை அவர் பாராட்டுறது பேசுறதுல ஒன்று கூட நம்மளால் ஒன்று கூட சொல்லி நம்ம வேண்ட மாட்டோம். முருகா எனக்கு இதை கொடு, முருகா எனக்கு அதை கொடுன்றமே. அவரை இப்படி போற்றி பாராட்டி பாடினா எவ்வளோ சந்தோஷப்படுவார். இன்னும் சீக்கிரமாக வந்து நமக்கு எல்லா வளத்தையும் வாரி வழங்கக்கூடியவர். சிறந்த மதுரை தலத்தில் சொக்கேசர் சிவனும் பார்வதியும் மகிழ. எப்படி பாருங்க, அந்த அவங்க தாய் தகப்பனை அப்படி சொல்கிறார். சொக்கேசர் சிவனும் பார்வதியும் மகிழ, அப்படி அவங்க அந்த பிள்ளை இவரு அப்படின்ட்டு. நல் வாழ்வோடு நான் சிறந்து விளங்க, நம்மளுக்கு இவ்வளோ காலம் என்ன கஷ்டங்களோ அதெல்லாம் போகணும். அந்த கஷ்டங்கள் போய் நல்வாழ்வு நமக்கு சிறந்து விளங்கணும்னு அருணகிரிநாதர் முருகப்பெருமானாண்ட கேட்குறார். அந்த பாடலை நாம் பாடி நம்மளுடைய வாழ்வு சிறக்க நல்ல வழி காட்டுங்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் சொல்லியிருக்கேன். நானாக சொல்லலை, முருகராக வந்து என் மனசில் பூந்து சொல்கிறார். எல்லாரும் வேல் பூஜை பண்ணுங்க. ஏன்னா சிவம்தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வந்து சக்தி அம்மா கிட்ட வேல் வாங்கினார். அம்மா வேற யாரும் இல்லை, சிவஸ்வரூபந்தான். சிவத்திலேருந்து தோன்றினவங்க தான் அம்மா. அம்மாவிலேருந்து அப்பாவிலேருந்து தோன்றவங்க தான் முருகர். ஆக மொத்தம் அவங்க அன்னையாண்ட வேல் வாங்கினது. அந்த வேலை நம்ம பூஜிச்சா நம்மளுடைய கஷ்டங்கள், குடும்பத்தில் ஏற்படுற பில்லி சூனியம் அது இது கஷ்டம், எனக்கு எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்றாங்க, அதெல்லாம் நம்ம கிட்ட கூட வராது. இது வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க வேல் பண்ணி இன்னைக்கு பண்ணிட்டு எனக்கு உடனே நல்லா ஆகலன்னு கேட்காதீங்க. ஒரு 48 நாள் விடாமல் முடிஞ்சவங்க செய்யுங்க. இல்லையா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரை அப்போ செய்யுங்க. இல்லையா நைட்டு 8 மணிக்கு தான் அதோடு வரும். அதுக்கு மத்தியில் நடுவில் மத்தியானத்தில் 1 to 2 செவ்வாய் ஓரை வரும். அந்த மாதிரி வார வாரம் செய்யுங்க. முடியாதவங்க இந்த தைப்பூசத்துக்கு ஒரு நாள், அது வருஷத்துக்கு ஒரு நாள் ஆகுது, தைப்பூசத்தில் அவசியம் செய்யுங்க. இல்லாதவங்க படத்தை வச்சாவது முருகப்பெருமானுக்கு நல்ல பூ அலங்காரம் பண்ணி, முருகா என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் தீருப்பா, திருப்புகழை பாடி உங்களுக்கு அருமையான தெரிஞ்ச ஒரு திருப்புகழை எடுத்து வச்சுக்கின்னு அதே ஒரு 3 வாட்டி 4 வாட்டி பாடுங்க, படிங்க. இல்லையா இதை மாதிரி சொல்கிறத அதை கேட்டுட்டு கூடவே கேட்டு கேட்டு சொல்லுங்கள். வேல்மாறல் படிங்க. அது எல்லாம் பாட பாட படிக்க படிக்க நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பமெல்லாம் விளங்கும். நல் வாழ்வோடு நான் சிறந்து விளங்க அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் அருமையாக கேட்குறாரு. இந்த பாடலை நம்ம பாடி சிவபெருமான் ஆதி தேவன் சிவபிரானும் வேத முதல்வன் பிரம்மனும் வேத மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே. இந்த பாடல் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்ல படிப்பு வரும். ஏன்னா அவர் வேதத்தை அவங்களுக்கு உபதேசித்த பாடல். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கும் முருகப்பெருமானுடைய ஆசி நம்மளுக்கும் கிடைக்கும். இந்த பாடலை பாடுங்க. இது குரு உபதேசம் பண்ண சொல்கிறாரு, குரு உபதேசம் பண்ணதை சொல்கிறாரு. சிவபிரானுக்கும் வேத முதல்வன் பிரம்மனுக்கும் வேத மந்திரத்தை உபதேசித்த குருநாதனே முருகா, அவங்களுக்கெல்லாம் அதை கொடுத்தியப்பா, எனக்கும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. அந்த யானை முக விநாயகனுக்கு நேராக பின் தோன்றிய அன்பனே, விநாயக பெருமானுக்கு இளைய சகோதரர், அது அவருக்கு நேர், அதுக்கு நடுவுலையும் கிடையாது, யாரும் கிடையாது, அவருக்கு அடுத்து இவர் தான். நம்ம நாட்டில் தான் தமிழ் கடவுள், நம்ம நாட்டில் தான் முருகப்பெருமானுடைய பெருமை நம்மளுக்கு தான் தெரியும். நம்மளுடைய தமிழுக்காகவே, தமிழை வளர்க்குறதுக்காகவே பிறந்த அவர். ஆனால் வடநாட்டிலாம் தமிழ் முருகரை பற்றி தெரியவே தெரியாது, முருகர்னால் என்னன்னு தெரியாது. விநாயகராவது விநாயகரை நல்ல வழிபாடு பண்ணுவாங்க, முருகப்பெருமானை தெரியாது. ஆகையினால நம்மளுக்காக கொடுத்துருக்கிறாரு சிவபெருமான். அம்மையப்பா உங்களுக்கு எங்களுடைய அன்பு வணக்கம். இம்மாநிலத்திற்கு எழில் முருகனை தந்த அம்மையப்பா அன்பு வணக்கம்னு ஒரு பாடல் கூட இருக்குது. இப்போ நம்ம திருப்புகழை சொல்லுவோம். 6 திருமுகங்களை உடைய ஞான வித்தகனே, தேவர்களின் கடவுளே. தேவர்களுக்கு மட்டுமா கடவுள், நம்மளுக்கும் அவர் தான் கடவுள். அப்போ நம்ம இந்த பாடலை பாடுவோம். இப்போ நம்ம பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
ஆனை முகவர்க்கு நேரிழைய பத்த ஆறு முக வித்தக அமரேசா, ஆதி அரணுக்கு வேத முதல்வர்க்கும் ஆரண முறைத்த குருநாதா, தானவர் குலத்தை வாள் கொடு துணித்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா, தாளினைகள் உற்று மேவிய பதத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. வானெழு புவிக்கும் மாலயனுக்கும் யாரொருவர்க்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கலிக்க மாமயில் நடத்து முருகோனே. தேனெழு புனத்தில் மான்விழி குரத்தி சேர மறுவுற்ற திரள் தோளா, தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல் கொடு தனித்த பெருமாளே, வேல் கொடு தனித்த பெருமாளே. இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இதுக்கான சந்தம் தானதன தத்த தானதன தத்த தானதன தத்த தனதானா. ஆனை முகவர்க்கு நேரிழைய பத்த ஆறு முகவித்த குமரேசா, ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரண முறைத்த குருநாதா, தானவர் குலத்தை வாள் கொடு துணித்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா, தாளிணைகளுற்று மேவிய பதத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. வானெழு புவிக்கும் ஆலயனுக்கும் யாரொருவர்க்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கலிக்க மாமயில் நடத்து முருகோனே. தேனெழு புனத்தில் மான்விழி குரத்தி சேர மறுவுற்ற திருள் தோளா, தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல் கொடு தனித்த பெருமாளே. தேனெழு புனத்தில் மான்விழி குரத்தி சேர மறுவுற்ற திரள் தோளா, தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல் கொடு தனித்த பெருமாளே, வேல் கொடு தனித்த பெருமாளே.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல் கொடு தனித்த பெருமாளே. அந்த வேல் எடுத்து வேண்டி பூஜை பண்ணோம்னா பயம், யம பயம், மொத்தம் யம பயம் போகும். நம்ம எப்படியெல்லாம் போயிட்டு வெளியில் போயிட்டு வரும்போது நமக்கு இடைஞ்சல்கள்லாம் நீங்கும். எல்லாத்துக்குமே வேல் நம்மளுக்கு துணையாக வரும். வேல் பூஜை பண்ணுங்க. அனைவரும் முருகப்பெருமானுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் பெறுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.